ஏங்க கதவு ஃபேன் ஆஃப்.
மூணு பேர் டோரை. ஆ ஆமாம்மா, உள்ள போயிருமா.
ஆமாம் அது.
நான் எங்க படுக்கணும்? அவங்க தானே படுக்கணும்.
ஆ
அவங்க தானே படுவாங்க.
ஹாய் அலோன் ஆசிக், நீ ரொம்ப பேசுகிற ஆசிக். ம் மதியம் கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுகிற நீ. வெளியில் இருக்கிறோம். ம் வெளியில் இருக்கிறேன். சரி கொ கொஞ்ச நேரம் அப்படியே லைவ் போடலாமேன்னு போட்டேன்னு போட்டால் நீ என்னடான்னா என்னமோ மாமாவை தலைகீழ பைக் இது பண்ண சொல்லுன்னு சொல்கிற, வீலிங் பண்ண சொல்லுன்னு சொல்கிற. ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, மாமாவோட வயசுக்கு அதெல்லாம் பண்ண முடியுமா அப்படிங்கிறது உனக்கே தெரியும். நீங்கள் உங்களுக்கு நான் காட்டலன்னா பரவாயில்ல, காட்டியிருக்கேன். அதெல்லாம் அப்போ சொல்லும்போது அப்போ நக்கல் பண்ணுற மாதிரி தானே இருக்குது. ம் என்ன மதியம் இருந்த டென்ஷனுக்கு நான் பிளாக் பண்ணியிருப்பேன். நோ, உன் இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கிற நீ.
ஹாய் லாவண்யா வாங்க. பட்டர்ஃப்ளை குயின் வாங்க வாங்க. ஃபேஸ்லாம் காட்ட முடியாதுப்பா. என்ன பண்ணலை ஆசிக், யோசிச்சு பார் என்ன பண்ணலன்னு. சரியா? என்னமோ வீலிங் பண்ணுங்கன்ற. வீலிங் பண்ணுற வயசா மாமாக்கு? அன்பே சிவம் ஹாய் வாங்க. எங்கேருந்து பேசுகிறீங்க? வாங்க. திருவள்ளூர். ஓகே ஓகே அன்பே சிவம், ஓகே சூப்பர். சாப்பிட்டீங்களா ஆசிக்? சாப்பிட்டியா? ஹாய் குண்டுக்கிளி வாங்க. சாப்பிட்டே சாப்பிட்டேன் அன்பே சிவம். உங்கள் நேம் சொல்லுங்கள். ஏன் சாப்பிடல? லேட் ஆகுமா சாப்பிட நீ? சரி ஓகே. மூலிகை சத்யா. சத்யா எங்கேருந்து பேசுகிறீங்க? Hi Madurai T N fifty nine.
இங்கே வச்சுட்ட பூவா?
Hi Diva. சரி okay Diva, okay okay Diva. Hi அக்கா, லைக் பண்ணிவிட்டேன். Okay Madurai. Okay Chakrakumar hi.
Sorry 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 butterfly, நான் பேசிட்டு தான் இருந்தேன், மியூட் போட்டு பேசிகிட்டு இருந்தேன் போல், சாரி. மூலிகை சத்யா, எங்கள் ஊர் காஞ்சிபுரம், சரிங்களா? கூண்டக்கா சாப்பிட்டாச்சா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அலோன் காண்டி ஹாய் அக்கான்னு சொல்லியிருக்கீங்க. காண்டியா என்ன உங்கள் நேம் என்னன்னு சொல்லுங்கள், கரெக்டாக எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். சாப்பிட்டேன் பட்டர்ஃப்ளை, இட்லி சாம்பார் சாப்பிட்டேன். ஹாய் கௌசிமா, ஹாய் சரண்யா சிஸ்டர். அலோன் பாய் சாப்பிட்றதுக்கு நைன் தேர்ட்டி ஆகும் குண்டுக்கிளி சிஸ்டர். இஸ்லாமிக் வேர்ல்டு ஹாய் ஜித்துவா நீங்கள்? ஹாய் ஜித்து. சரி அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பட்டர்ஃப்ளை. கூண்டு நான் எப்போ இப்போ கூண்டு நான் இப்போ சாப்பிட மாட்டேன். ம் இன்னைக்கு என்ன லைவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் வந்து என்ன மாதிரியான கேம் வைக்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். ஹாய் யுவராஜ். ஹாய் யுவராஜ், வாங்க. சாப்பிட்டீங்களா?
நிதின் ராஜ் ஹாய், வாங்க. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் யுவராஜ்.
குடுக்கறத ஒழுங்கா பிடிக்க மாட்ட நீ. இன்னே என்ன பாப்ப? நீ என்ன பாருங்க, நான் நினைச்சேன்.
நீங்கள் தான் சூஸ் பண்ண போகிறீங்க இந்த மாதம் என்ன விளையாட்டு அப்படின்னு, சரிங்களா? அதனால தான் இந்த கேம், சாரி இந்த லைவ்.
ஸ்கூலுக்கு எடுத்து தண்ணி குடிக்க இல்லையா?
ஃபேஸ் காட்டுங்க சிஸ். நாளைக்கு காட்டுறேன் ஃபேஸ்.
லீவு.
நான் கொஞ்சம் வெளியில் போயிட்டு வந்தேன்.
நாளைக்கு லீவா?
இன்றைக்கி ஊருக்கு போயிட்டு வந்தோம், ட்ராவல், ஸோ டயர்டாக இருக்கேன்.
ஆ, நாளைக்கு லீவா?
நாளைக்கு காட்டுறேன், சரிங்களா?
ஆமாப்பா,
வார்த்தை விளையாட்டு வைங்க சிஸ். மந்த்து ஃபுல்லாவா? வார்த்தை விளையாட்டுனா ஸ்லேட்டில் எழுதி காட்டிகிட்ருக்கணும். கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கள்.
அந்த
எனக்கு ஈஸியாக இருக்கணும், உங்களுக்கு கஷ்டமாக இருக்கணும்.
ஓ, இது திருப்பி போடுங்க.
ஹாய் பார்வதி, வணக்கம். ஹரி, என்ன பார்வதி வணக்கம் சொல்கிறீங்க? ம், அக்கா எங்கே போச்சு?
சேர்ல ஊத்துற சத்தத்துக்கும்
நல்லா நான்
ம் ம்
அப்புறம் ஏதாச்சும்
வேணாம்.
கரெக்டு தான். எங்கள் பாப்பா சேர் நவுத்தி வைக்கிறாளாம், அப்புறம் நீங்கள் வேறு ஏதாவது சொல்ல போகிறீங்கங்கிறா.
அப்புறம் நேற்று மாதிரி
ம் ம் சாப்பிட்டேன் ஹரி. கிளி அக்கா ஹாய், சாப்பிட்டீங்களா? Butterfly queen hi. என்ன உன் பிரச்சனை? இப்படி வர போறியா?
ஆஹா, பெட்ஷீட் எடுத்து போகிற பெட்ஷீட்.
எடுத்துக்கோ.
பேக் கேமரான்னு சொல்ல வேண்டியதானே வாய் திறந்து. அப்ப நான் இப்படி வந்திருப்பேன்ல.
ஓகேப்பா, ஓகே ஹரி.
பா போ.
இதெல்லாம் எங்க நீ அதுதான்
கீழே போயா அம்மா.
டைப்பிங் ப்ராப்ளம் அக்கா, சாரி. ஓகே ஓகே ஹரி.
அப்புறம் இங்கே போடு.
போ.
சும்மா தான். நீ என்ன பண்ணுற?
இல்லை, திருச்சி நீர் வரவா போ. உங்க
இஸ்லாமிக் வேர்ல்டு கேட்குறீங்களா?
ஆ இங்கே வராமல் இருக்கிறாங்க.
பட்டர்ஃப்ளை டெலீட் பண்ணிட்டேன் அக்கா, நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடியே. ஓ சரிப்பா. காளீஸ்வரி வாங்க, வணக்கம்.
என்ன இருக்குது? லைனாக இருக்குது.
ஃபோட்டோ சாமி என்ன ஃபோட்டோன்னு பார்க்குறேன்.
ஓகே, சரி, எங்கே சரி பார்ப்பாங்க.
வாட்ஸ்அப் தான்ப்பா, இப்படி டச் பண்ண வந்துடும். லக்ஷ்மி மேட்ரி ரூம் நம்பர்
ம்.
மேட்ரிமோனியில் உங்க நம்பர் யார் ஆட் பண்ணா?
ஏன் அது ஏன் நம் நான் அந்த மாதிரி ரெண்டு நம்பர் கொடுத்தேன்ல அதில் ஒன்று.
ஆன்ட்டிங்களா?
ஹாய் நிமி சிஸ்டர், வாங்க.
இல்லை, இன்னைக்கு அலோன் வந்து ரொம்ப அதிகமாக தான் பேசுகிறான். எல்லாரையுமே ஒரு மாதிரி தான் பேசிட்டு இருக்கான். சரி, ஓகே. இது எதுக்கு இஸ்லாமிக் நீ கேட்குற? எனக்கு புரியல. அக்கா தமிழ் பாடத்தில் ஹாய் ஜோதி சொல்லியிருக்காங்க Nimi sister. Hi Deepu. Alone பாய் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் தீபு, சாப்பிட்டேன். சரி ஓகேப்பா, எல்லாரும் என்னை கொஞ்சம் மன்னிச்சிருங்க. எனக்கு உடம்பு செட் ஆகலை. இன்னைக்கு நான் வெளில போயிட்டு வந்தேன்னா சுத்தமாக எனக்கு உடம்பு செட் ஆகலை. என்னால் உக்காரவும் முடியல. தொடர்ந்து மூணு நாள் ஊர் பயணமாகவே இருக்கவே என்னால் சுத்தமாக முடியல. சாரி, சரிங்களா? என்ன கேம் நாளைக்கு இந்த மாதத்துலேருந்து வைக்கலாம் அப்படிங்கிறத கேட்கறதுக்காக தான் நான் இன்னைக்கு லைவே போட்டேன். என்ன கேம்னு மட்டும் சொல்லிடுங்க, நான் கிளம்புறேன். சரிங்களா? நாளைக்கு வரேன் நான். ஓகே. அக்கா என்ன அக்கா கூண்டு, நான் ஏதோ யோசிச்சாக்கா அக்காவை மறந்துட்டேன். வாங்க பிரதீப் ப்ரோ, வாங்க, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நிம்மி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? ரிசல்ட் சொல்லவே இல்லை. சொல்கிறேன் தீப்பு, சொல்லிட்டு தானே இருக்கேன். தமிழ் தானே பேசிட்டு இருக்கேன். மூணு நாளாக ஊருக்கு தொடர்ந்து போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூவாக இருக்கு அப்படின்னு மூணு நாள் தொடர்ந்து ஊருக்கு போயிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். அப்புறம் எப்படி ரிசல்ட்லாம் சொல்கிற அளவுக்கு எனக்கு டைம் இருக்கும்? யோசிக்கவே மாட்டீங்களா? மோனி அக்கா நல்லா இருக்கு இருக்கீங்களா? இரு இருக்காங்களா அக்கா? ஆ நல்லா இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்க. ஹரி, மோனி அக்கா கிடையாது, சின்ன பிள்ளை தான் அவ. நீங்க காலேஜ் படிக்கிறீங்க என்ன? மேடம் என்னாச்சு? Any health issues? ஆமாம் பிரதீப் ப்ரோ, மூணு நாளாக தொடர்ந்து கொஞ்சம் ட்ராவலில் இருக்கிறதுனால உடம்பு கொஞ்சம் ஒத்துக்கல. சரிங்களா? லூஸ் மோஷன் வேற, எனக்கு முடியல, சுத்தமாக முடியலை. அதனால தான் இன்னைக்கு நான் லைவ் வேண்டாம்னு நினச்சேன். சரி ஓகே, நேற்றுமே சரியாக லைவ் இல்லை, அதனால் நம்ம வந்து லைவ் இல்லாமல் இருக்கக்கூடாது. என்ன கேமுங்கிறத கேட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடுவோமேன்ட்டு வந்தேன்.
ஹாய் காளீஸ்வரி. காளீஸ்வரி ஆ நிம்மி அக்கா ஹாய் சொல்கிறாங்க. அக்கா நான் ஓவரா போனதுக்கு சாரி பை. இப்போ தான் டுவெல்த்து போகிறாங்க ஹரி. ஓகே சிஸ், ஹெல்த்து பார்த்துக்கோங்க. Okay Saranya sister. Vijayakumar hi. Hi Kausima. கேட்டு வாங்க வேண்டியதா இருக்கு ஜோதி சிஸ். பரவாயில்ல, நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே ஹரி, அதனால தான் சொன்னேன். ஹாட் வாட்டர் ப்ராப்ளம் தான், ஹாட் வெதர் ப்ராப்ளம் தான். Take rest, drink water frequently. Okay okay Pradeep bro. இன்னைக்கு வெயிலில் வேறு என்ன பண்ணிட்டோம்னா டூ வீலர்லேயே போயிட்டோம். ஒரு ஒன் தேர்ட்டி கிலோமீட்டருக்கு டூ டூ வீலர்லேயே போயிட்டு வந்ததுனால ரொம்ப டயர்டாகிட்டேன். எனக்கு சுத்தமாக முடியல, அப்படியே ஃபியூஸ் ஆகிட்டேன் நான். என்னாச்சுக்கா ஃபேஸ் காமிக்காமல் இருக்கீங்க? Hi ma'am and to all my friend dear friends. Hi Prem வாங்க. அக்கா தமிழ் பாடத்திலிருந்து கேள்வி கேளுங்க. தமிழ் பாடத்துலேருந்தா? சரி ஓகே கேட்கலாம். எந்த பாடம்? விஜய் ப்ரோ வந்திருக்கார். நான் வேணா லைவ் போட்டு மியூட்ல வச்சு கொஞ்ச நேரம் அப்படியே விடுவா, நீங்க பேசிக்கிறீங்களா? கடி ஜோக்ஸ் கூட வேணுமா? சரி சொல்லுங்கப்பா. நான் மியூட்ல போட்டு அப்படியே வச்சு விடவா? நீங்க ப பேசிக்கிறீங்களா கொஞ்ச நேரம்? அப்புறமா நான் லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். ம் தமிழ் பாடத்தில் பொது அறிவு கேள்வி கேளுங்க அக்கா. தமிழ்ல தானே தமிழ்ல தானே கேட்டுட்டு இருக்கேன். ஜிகே தானே இவ்வளோ நாள் கேட்டுட்டு இருந்தேன் காளீஸ்வரி. சரி ஓகே, அப்போ நான் லைவ் க்ளோஸ் பண்ணிடுறேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னால் சுத்தமாக முடியல. பாய். சரிங்களா, மன்னிச்சிடுங்க. லைவை பாதியிலே கட் பண்ணிட்டு போகிறது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்னை மன்னிச்சிடுங்க, என்னால் சுத்தமாக முடியல. சரிங்களா? Okay bye friends. Pradeep bro, Nimmi sister, Jothi sister, Saranya sister, Hari, Deepu, alone, Kundukili, Prem Vimal, எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். சரிங்களா? பட்டர்ஃப்ளை, காளீஸ்வரி, கௌசிமா, எல்லாருக்கும் சொல்கிறேன் குட் நைட். நான் போகிறேன், நாளைக்கு வரேன், பேசுகிறேன். சரிங்களா? Bye, good night.